வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு வழியாக கடப்பாறையை வளைத்தது பஞ்சாப். இது கூடவே மும்பை எதிர்பார்த்த ஒரு வெற்றியை பெரிய அளவில் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டுத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது வேற என் தம்பி ஞாபகப்படுத்துறீங்க, நெஞ்சமெல்லாம் புண்ணா கிடக்கு. நீங்கள் நினைக்கிறதா எனக்கும், ஆனால் நியூஸ் ஆச்சே கொடுக்கணுமே, கொடுத்துட்றேன். நம்ம சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாப் ரெண்டு டீமும் நேற்றுக்கு மோதுனாங்க. சரி, சிஎஸ்கே கம்பேக் கொடுத்துருவாங்க, எப்படியாவது ஜெயிச்சிருவாங்க, டாப்பில் போய்டுவோம் நம்ம அப்படின்னு தான் நினச்சி மேட்ச் எல்லாருமே பார்க்க ஆரம்பித்தோம். நம்ம பேட்டிங்கை பார்க்குறப்ப அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் பவுலிங்கை பார்க்குறப்ப ஐயய்ய வேலைக்காவது போல இருக்கே இப்படி தான் தோணுச்சு. லிட்டரலாக அப்படி தாங்க மேட்ச் போச்சு. நமக்கே இவ்வளோ கடுப்பாகுதுன்னா இந்த மனுஷன் ms dhoni அவர்கள் எவ்வளோ கடுப்பாக இருப்பார். ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்களா, இவர் கோபப்படுற மாதிரி நிறைய ஃபுட்டேஜை பார்க்க முடியுது. இந்த டீமை வச்சுக்கிட்டு அந்த மனுஷன் அவஸ்தைப்படுறதையும் தெளிவாக பார்க்க முடியுது. நல்ல நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க, ஆனால் பிரயோஜனம் ஆடணுமே. இந்த தீபக் சஹார்னு ஒருத்தர், அவர் இல்லாத இடத்த ஃபில் பண்ணுறதுக்குள்ள தலைவலியாக இருக்குங்க. அவர் இருந்தாருன்னா டெத் ஓவரில் எந்த அளவுக்கு போடுவார் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். 4 ஓவர் அவர் நம்பி கொடுக்கல, அவ்வளோ சூப்பராக பவுல் பண்ணுவார். அவர் இல்லை, அதிகமாக அமௌண்ட்டை கொடுத்து எடுத்த பென் ஸ்டோக்ஸையும் ஓரமாக உட்கார வச்சிருக்காங்க காயம்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு ஸ்டார் பர்ஃபார்மர்ஸும் இல்லாமல் இந்த சீசனில் சிஎஸ்கேக்கு இன்னும் பின்னடைவு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த IPL சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சோபிச்சாங்க, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தாங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல. இப்போ இறங்கு முகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு அடி வாங்கணும், இப்போ நேற்றுக்கு ஒரு அடி வாங்கியிருக்கோம். இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ண சிஎஸ்கே முதல்ல பேட் பண்ணாங்க. 4 விக்கெட்டுகளை இழந்து 200 ரன்ஸை ஸ்கோர் பண்ணாங்க. இதுல ஹைலைட்டான பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா dhoni யை விட ஒருத்தர் இருக்காரு, அவரை பற்றி நான் போக போக சொல்றேன். அது ஒரு விதி மாதிரி அமைஞ்சிருச்சு நேற்று. dhoni அவர்கள் வழக்கம் போல லாஸ்ட்ல வந்தாப்புல 2 சிக்ஸர்ஸ் அடிச்சாரு, அதாவது 13 ரன்ஸை குவிச்சாருங்க. அந்த 2 சிக்ஸர்ஸே போதும். இந்த சேப்பாக்கில் மேட்ச் நடந்ததுனாலேயே அங்கே வந்த ஃபேன்ஸ் எல்லாருக்கும் டிக்கெட்டு காசு கொடுத்து வாங்கியிருப்பாங்களா, அதுக்கு ஈக்குவல் பண்ணாம நினச்சிட்டாங்க. ஏன்னா இவர் இந்த சீசன்ல தான் கடைசியாக விளையாட போறாருன்னு ஒரு டாக்கு பெருசாக வளம் வந்துகிட்டு இருக்கு. இதனாலதான் இந்தியாவில் இருக்க எந்த மைதானத்தில் சிஎஸ்கே களமிறங்கினாலும் அங்க உள்ளூர் அணியை காட்டிலும் dhoni க்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ஜெர்சியை போட்டுக்கிட்டு மஞ்சள் படம் வந்துகிட்டே இருக்கு. ரசிகர்கள் இந்த அளவு வரத்தோடு இருக்கிறது காரணம் இந்த மனுஷனுக்கு இது கடைசி டோர்னமெண்ட் அமையுமோ அப்படின்ற எதிர்பார்ப்பு மட்டும்தான். ஸோ நேற்று வந்தாப்புல 2 சிக்ஸ் அடிச்சாப்புல. இந்த 2 ஷாட்டையும் பார்க்குறப்ப நம்மளுக்கு ஒரு கூஸ் பம்பா இருந்துச்சு. அதுவும் ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அடிச்சார் பார்த்தீங்களா, இந்த ஒரு போஸை பார்த்துருப்பீங்க. எங்கேயோ போற பால் அதை தட்டி விட்டா 6 போன்னு சத்தியமா நினைச்சு பார்த்துருக்க மாட்டோம். ஆனா இந்த மனுஷனோட பேட் ஸ்விங் பவர் இருக்குல்ல, அதோட ஒரு இம்பாக்ட்னு தெளிவாக பார்க்க முடிஞ்சது. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா கடைசியில வந்து ரெண்டே ரெண்டு சிக்ஸ் அடிச்ச dhoni எல்லாருமே ஹீரோவா பெருசா பார்க்க ஆரம்பிச்சாங்க, தலைவன் அடிச்சிட்டாருப்பா அப்படின்ட்டு. ஆனா மேட்சோட ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் ஆட்டமே இழக்காம களத்துல நின்னார் பாத்தீங்களா கான்வே. 52 பந்துகள்ல 92 ரன்கள் விளாசினார் பாருங்க. இந்த மனுஷன் ஏதோ பெருசா எந்த வித அப்ளாஸும் இல்லாம அங்க இன்னிங்ஸை முடிச்சு நடந்து வந்துட்டு இருந்தாரு. இதை பார்க்கறது தான் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்துச்சு. என்னதான் dhoni அவர்கள் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடினாலும் இந்த மனுஷன் இந்த ட்ரிபியூட் கொடுத்துருக்கலாம். ஏன்னா லிட்டரலா ஒரு செஞ்சுரியை நெருங்கிட்டாருங்க. அந்த செஞ்சுரியை மட்டும் இவர் அடிச்சிருந்தாருன்னா அது சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு இன்னும் கூடுதல் விருந்தா அமைஞ்சிருக்கும். நேற்று அந்த ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சி இருந்துச்சு. இதுக்கப்புறமா நம்ம பஞ்சாப் அணி களம் இறங்குச்சு. சேப்பாக்கு கிரவுண்ட் அப்படின்றது பேட்டர்ஸா இருக்கட்டும் பவுலர்ஸா இருக்கட்டும் அவங்களோட ஒட்டுமொத்த திறமையும் காமிச்சா மட்டும்தான் ரிசல்ட் கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியத்துல மேட்ச் இருக்கப்ப இந்த 201 ரன்கள் அப்படின்ற டார்கெட் கஷ்டமானதாக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா சிஎஸ்கேவோட பவுலர்ஸ் இருக்காங்க பாருங்க, அந்த வேலையை ஈஸியாக்கி விட்டாங்க. அவங்க சிஎஸ்கேக்கு ஆடுறாங்களா இல்லை பஞ்சாபுக்கு ஆடுறாங்களா டவுட் நேற்று வந்துருச்சு. நம்ம ஃபீல்டர்ஸை ஒரு சில நேரத்து என்ன பண்ணாங்க, அம்பையர்ஸோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பவுண்டரி லைன்ல நின்றுக்கிட்டு பால் சிக்ஸா பவுண்டரியான்றதை அவங்க காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஷாட் அப்பவும் இந்த கூத்தெல்லாம் நடந்துச்சு. 20 ஓவர்கள் முடிவுல பஞ்சாப் அணி 6 விக்கெட்டுகளை இழந்து 201 ரன்களை குவிச்சு வெற்றி பெற்றுட்டாங்க. இந்த டீமுக்கு நல்ல பேஸ்மெண்ட்டை அமைச்சு கொடுத்த ஒரு பிளேயர்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன். 42 ரன்கள்ங்க 24 பந்துகள்ல சிம்ரனோட ஆட்டம் நேற்று வேற லெவல்ல இருந்துச்சு. இவரை தொடர்ந்து இன்னொரு முக்கியமான கீ பிளேயர்னு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல 24 பந்துகளை 40 ரன்களை விளாசின லிவிங்ஸ்டன். மேட்ச் ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, லிவிங்ஸ்டன் எப்பவுமே IPL பொல பொலன்னு பொழப்பாரு, என்ன மனுஷன் பெருசா ஃபார்ம்ல இல்லாத மாதிரி இருக்க ஒரு ஒரு மேட்ச் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சிஎஸ்கே மேட்ச்ல நேற்றுக்கு ஒரு ஃபார்முக்கு வந்துட்டாருங்க. சேப்பா கிரவுண்ட்ல மேசிவான சிக்ஸஸ் அடிக்கிறதுலாம் பெரிய விஷயம். இந்த மனுஷன் ஒரு ஓவரில் அடிச்சிருப்பாருங்க தொடர்ந்து சிக்ஸர்ஸா, அதுதான் மேட்சை அப்படியே திருப்பி விட்டுருச்சு பஞ்சாப் பக்கமா. இவர் ஏதோ நல்ல ஃபிட்டா இருந்து அந்த சிக்ஸர்ஸ்லாம் ஸ்கோர் பண்ணலங்க. இந்த வயிற்று பகுதியில் சரியான வலி அவருக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அவரோட பேட்டிங் முடிகிற வரைக்கும் அதை பார்க்க முடிஞ்சிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு ஷாட்டையும் அடிச்சுட்டு மனுஷன் கதறாத குறை தான், ஃபேஸ் அவ்வளோ ரெட்டிஷா மாறிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு ஒரு ஷாட்டுக்கும் வயிற்றை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ வலியிலையும் அந்த மனுஷன் தொடர்ந்து அடிச்சாருங்க. அவரோட பேட்டிங் ஹிட்டிங் கேப்பபிலிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதை பார்க்குறப்ப இவர் வழியில தான் ஆடுறாரு அப்படின்னு டவுட் நம்மளுக்கே வந்துடும். அப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு வழியான அவுட் ஆனா போதுமான்ற சாமி அளவுக்கு ஒரு பாலை தூக்கி கேட்ச் ஊத்துட்டு கிளம்பிட்டே இருந்திருப்பாரு. பரபரப்பான கட்டத்தை இந்த மேட்ச் எட்டுச்சுங்க. அதாவது கடைசி ஒரு பாலுக்கு 3 ரன்கள் தேவை அப்படின்ற சுச்சுவேஷன். அந்த டைம்ல களத்துல இருந்தது பாத்தீங்கன்னா ஒருத்தர் நம்ம தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தரும் அதிக தொகைக்கு ஏலம் போன தமிழ்நாட்டு வீரருமாக கருதப்படுற ஷாருக் கான் அவர்கள். அவரு நம்ம பவுலர்ஸோட பவுலிங்கை ஃபேஸ் பண்ண முடியல, ஆரம்பத்துல இருந்தே தடுமாறிட்டு இருந்தாரு. அவர் மட்டும் கடைசி பாலை ஃபேஸ் பண்ணியிருந்தாருன்னா மேபி நம்ம மேட்ச் ஜெயிச்சிருக்கலாம் போல இருக்கு. ஆனா சிக்கந்தர் ராசா அந்த இடத்துல இருந்தாரு. ஒரு பால்ல 3 ரன் தேவை, அடிச்சு விட்டுருப்பாரு. கரெக்டா 3 ரன்னை ஓடியே எடுத்துட்டு இருப்பாங்க. மேட்சை வின் பண்ணிட்டாங்க. கடைசி பால்ல போயிட்டு மேட்ச் அவங்க வின் பண்ணியிருப்பாங்க. இந்த மேட்ச்ல சிக்கந்தர் ராசா 13 ரன்கள் எடுத்திருந்தாருங்க. ஷாருக் கான் அவ்வளோ தடுமாறி 2 ரன்களை மட்டும் தான் குவிச்சிருந்தாரு. இந்த மேட்ச்ல அடிக்கடி நம்ம ஃபிளமிங் இருக்கார்ல, நம்ம டீமோட பயிற்சியாளர், இவர் ஃபேஸுக்கு கேமராமேன் க்ளோஸாக போயிட்டே இருந்தாங்க. அடிக்கடி போனாங்க. மனுஷன் கேப்பை தூக்கி வீசி எறியறதும் சில வார்த்தைகளால் திட்டுறதும், குறிப்பாக சொல்லணும்னா தீக்ஷனாவோட விளையாட்டு திறன் இருக்குல்ல, அது அங்கங்க சொதப்புறப்ப இந்த மனுஷன் டென்ஷன் ஆனார் பாருங்க. இதே மாதிரி தான் துஷார் தேஷ்பாண்டே இவரோட ஒரு சில மூவ் பார்த்தோம். ஃபிளமிங் அப்படி ஒரு மாதிரி கோபப்பட்டாருங்க. ஏன்னா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் அப்படியே மாத்தி நம்ம பஞ்சாப் கிட்ட கொடுத்துட்டு உட்காந்துருக்கோம். இந்த மேட்ச்ல dhoni அவர்களோட சிக்ஸர்ஸ்க்கு அடுத்தபடியா சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட்டா அமைஞ்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த கேட்ச் தான். அடிச்சு சொல்லலாம், இதை விட ஒரு பெஸ்ட் அதிர்ஷ்டமான கேட்சை இதுக்கப்புறம் நம்ம ipl பார்க்க போறதும் இல்ல, இதுக்கு முன்னாடியும் பார்த்துருக்க மாட்டோம். இவர் யாருன்னா சப்ஸ்டிடியூட் ஃபீல்டரா நேற்றுக்கு மேட்ச்ல விளையாடினாரு சிஎஸ்கேக்காக. ஃபீல்டிங்க்கு மட்டும் வந்திருந்தாரு. ஷேக் ரஷீது, வயசு என்ன ஒரு 19 தாங்க இருக்கும். அவர் பிடிச்ச கேட்ச் இருக்கு பாருங்க. ஆக்சுவலா இங்கேயே கேட்சை பிடிச்சிட்டாரு. பேலன்ஸ் கிடைக்காம அப்படியே பின்னாடியே வந்துட்டு இவ்வளவுதாங்க இருக்கும் அந்த பவுண்டரி லைனுக்கும் அவரோட காலுக்குமான இடைவெளி. அதனால ஒரு சிக்ஸ் மிஸ் ஆயிருக்கும். இந்த கேட்ச் அவர் பிடிச்சதுமே இந்த அம்பையர்ஸ்லாம் கள நடுவர்கள்லாம் இந்த டிவி அம்பையர் கிட்ட போயிடுவாங்க, என்னங்க சிக்ஸா இல்ல அவுட்டா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு. அப்ப அந்த டெலிகாஸ்டை பாக்குறப்ப நமக்கே ஒரு மாதிரி பயமா இருந்துச்சு. பவுண்டரி லைன்ல இருக்கிறதுலாம் கொஞ்சம் மூவ் ஆயிடக்கூடாது, மூவ் ஆயிடக்கூடாதுன்னு. அதே போலதான் எதுவும் மூவ் ஆகல, அவுட்டு கொடுத்துட்டாங்க. அவுட்டு கொடுத்ததும் சிஎஸ்கே அணி வீரர்கள் எல்லாருமே இந்த இளம் வீரரை அப்படி பாராட்டினாங்க. ஏன்னா அந்த டைம்ல களத்துல இருந்தது ஜிதேஷ் அவர்கள். அந்த மனுஷனும் அடி பொல பொலன்னு பொழந்துட்டு இருந்தாரு. அவரை விட்டிருந்தா அவரே மேட்சை முடிச்சிட்டு இருப்பாரு. அப்பேற்பட்ட ஒரு வீரர் அடிச்ச பந்தை தான் இவர் அவ்வளவு லாபமா பிடிச்சிருந்தாரு. ஆனா என்ன பிரயோஜனம், மேட்ச்ல நம்ம தோத்துட்டோம். இவரு துஷார் தேஷ்பாண்டே என்னத்த சொல்றது, சிஎஸ்கே ஃபேன்ஸோட ஒட்டுமொத்த கோபங்களுக்கும் முகம் கொடுக்கிற ஒரு வீரரா இவர் வலம் வந்துகிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த ipl season ஆரம்பிச்சு அந்த தொடக்க காலத்துல சிஎஸ்கே கிளம்புறாங்கன்னு அந்த ஒரு சில போட்டிகள்ல இவர் தொடர்ந்து நோபால போடுறது, வைடு அதிகமாக கொடுக்கறது, இது போலாம் பார்த்து பார்த்து கடுப்பான dhoni யே இந்த போஸ்ட் மேட்ச் பேட்டி அப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. பவுலர்ஸ்லாம் தொடர்ந்து இதே போல் நோபால்லாம் போட்டுட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் இன்னொரு புதிய கேப்டனுக்கு கீழே தான் அவங்க விளையாட நேரிடும். ஏன்னா இது போல தொடர்ந்து பவுலர் செயல்பட்டு இருந்தாங்கன்னா கேப்டனை தூக்குவாங்க, ஒரு போட்டியில் அவங்க விளையாட தடை விதிப்பாங்க, 30 லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப இதேமாதிரி தொடர்ந்து போடுறதுனா வேலைக்கு வந்து dhoni யே பதிவு பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் நோ பால்ஸை அதிகமாக நம்ம பவுலர்ஸ் போட்டு நம்ம பார்க்கல. நேற்றுக்கு மேட்ச்ல துஷார் தேஷ்பாண்டோட ஸ்பெல்லை பற்றி சொல்லணும்னா 4 ஓவர்கள் பந்து வீசி 49 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அவருடைய எக்கானமி பார்த்தீங்கன்னா 12.25, டாட்ஸ் பார்த்தீங்கன்னா 10ங்க. இது அவரோட நேத்திய பவுலிங் ஸ்பெல்லு. இப்போதைக்கு ipl அதிகமாக விக்கெட் எடுத்தவங்களோட பட்டியல் இருக்கும் பார்த்தீங்கன்னா டாப்ல இருக்கார் அவர் இதில். ஆனால் என்ன பிரயோஜனம், மேட்சை தோத்துட்டோம். ஸோ இந்த மேட்ச் தோல்வி அடைந்த பிற்பாடு dhoni அவர்கள் பேசினாருங்க. மனுஷ மனக்குமுறல்கள் எல்லாத்தையும் ஓப்பனாக உடச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். என்ன சொன்னாரு, மிடில் ஓவரில் நாங்கள் ரொம்ப ரொம்ப மோசமாக பவுல் பண்ணிட்டோம். கரெக்டாக அந்த 2 ஓவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை அணிக்கு ஏற்படுத்துச்சு அப்படின்னாரு. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தால் லிவிங்ஸ்டன் உரி உரின்னு உரிச்சாரு பாருங்க, அந்த ஓவரை சொல்லலாம். பேட்டர்ஸ் கூடுதலாக இன்னும் 10 ரன்ஸ் எடுத்திருக்கலாம். ஆக்சுவலாக இதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் ஜடேஜா வந்து ஸ்லோடன் பண்ணி விட்டாரு. மேட்சை பார்த்தோன்னு புரிஞ்சிருக்கும். பவுலிங் மோசமாக இருந்தது தான் சிஎஸ்கேவோட தோல்விக்கு காரணம்னு பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. இந்த மனுஷன் நிலைமையை பார்த்தீங்களா, பவுலிங்கால சிஎஸ்கே டீம் ஒவ்வொரு வாட்டியும் தோத்துக்கிட்டு இருக்கு. அவர் ஒவ்வொரு முறையும் இது போல பேசுறப்ப இந்த பவுலிங் விஷயத்த மென்ஷன் பண்ணியே சொல்றாரு. அப்புறமாச்சும் நம்ம பவுலர்ஸ் திருந்தினாங்களான்னு கேட்டீங்கன்னா திடீர்னு ஆக்ரோஷப்பட்டு அடுத்த வர்ற போட்டியில பயங்கரமா சோபிச்சிருவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் திரும்ப பழைய ஃபார்முக்கு போயிடுவாங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு மேட்சை பத்தி சொல்லிட்டேன். நேற்றுக்கு இன்னொரு மேட்ச் நடந்துச்சுங்க. ipl வரலாற்றுல 1000வது போட்டியா அது பதிவாச்சு. இந்த போட்டியில மும்பை இந்தியன்ஸும் ராஜஸ்தான் ராயல்ஸும் மோதுறாங்க. இதுல டாஸ் வின் பண்ணது ராஜஸ்தான் ராயல்ஸ் தான். சஞ்சு என்ன பண்ணிட்டாப்ல, நாங்க பேட்டிங்கை முதல்ல ஆடுறோங்க அப்படின்ட்டாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பேட்டிங் அவ்வளோ சூப்பராக பண்ணாங்க. பட்லரை பெருசா நம்பி இருந்தாங்க, ஆனா அவரு நேற்றுக்கு பெருசா சோபிக்கல. வேற எந்த வீரர்களும் பெருசா சோபிக்கல. சோபிச்ச ஒரே ஒரு வீரர் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால். நம்ம சிஎஸ்கேக்கு எதிராக ஒரு பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு பாருங்க, அதே ஜெய்ஸ்வால் தான். சின்ன பையன் தான், அதே ஜெய்ஸ்வால் தான். 62 பந்துகள்ல 124 ரன்ஸ் செம்ம பொல பொல பொலன்னு பொழந்தாப்புல நேற்றுக்கு மேட்ச்ல. 20 ஓவர்கள் முடிவுல 7 விக்கெட்டுகள் இழந்த ராஜஸ்தான் 212 ரன்ஸை ஸ்கோர் பண்ணுச்சு. எம்ஐ பவுலர்ஸ் இந்த ராஜஸ்தான் அணிக்காக கொடுத்த எக்ஸ்ட்ரா எவ்வளவு தெரியுமா? 25. ஸோ இந்த ipl 1000வது போட்டியில மும்பை இந்தியன்ஸ் ஜெயிக்கணும் அப்படின்னா 213 ரன்களை எடுக்கணும் அப்படின்ற டார்கெட்டை நோக்கி அவங்க பேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த டீம்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கை சூரியகுமார் யாதவ் 29 பந்துகள் 55 ரன்களையும், டிம் டேவிட் என்ன இன்னிங்ஸ் நேற்று 14 பந்துகளை 45 ரன்ஸ் ஸ்கோர் பண்ணாரு. அப்புறம் கேமரன் கிரீனை பொறுத்த வரைக்கும் 26 பந்துகளை 44 ரன்களை குவிச்சாரு. 19.3 ஓவர்கள் முடிவில் 4 விக்கெட்டுகளை இழந்த மும்பை இந்தியன்ஸ் 214 ரன்ஸை குவிச்சு வின் பண்ணாங்க. அதுவும் யார் இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் நினைக்கிறீங்க? டேவிடு, டிம் டேவிடு. கடைசியில 3 சிக்ஸருங்க தொடர்ந்து அடிச்சு ஜெயிக்கவே முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்த இந்த மேட்சை மும்பைக்காக ஜெயிச்சு கொடுத்திருந்தாரு. நம்ம டிம் டேவிட் பொல்லாடா மாறின ஒரு தருணத்தை இந்த மேட்ச்ல பார்க்க முடிஞ்சது. இதே மேட்ச்ல ஒரு சர்ச்சையும் வெடிச்சிருக்கீங்க. இப்ப மேட்ச் ஆக்சுவலா நேற்று நடந்துச்சு, ஆனா இன்னைக்கு தான் அந்த சர்ச்சையை பத்தி பெருசா எல்லாருமே பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரோஹித் சர்மா அவர்கள் நேற்றுக்கு பேட்டிங் பண்ண வந்தார் பாத்தீங்களா? அவர் ஆடிட்டு இருந்தப்ப சந்தீப் அவர்கள் தான் பவுல் பண்ணியிருப்பாரு. அந்த பால் சறுக்குன்னு உள்ள வரும். அது முதல்ல ஸ்டம்ப்ல பட்டுச்சா இல்ல விக்கெட் கீப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்த சஞ்சு சாம்சனோட கிளவுஸ் முதல்ல பட்டுச்சான்ற ஒரு பெரிய சர்ச்சை இப்ப விழுந்திருக்கு. இந்த ஒரு வீடியோவை எடுத்து போட்டு ஒரு சில ரசிகர்கள் சொல்றது, ஏப்பா ஹிட்மேன் அவுட் ஆகிறதுக்காகவே கீப்பர் பார்த்த வேலை பாயுது அப்படின்றாங்க. இன்னும் ஒரு தரப்பு ஆடியன்ஸ் சொல்றது, ஏப்பா கரெக்டா பால் பட்டது தெரியுது, இதை தாண்டியே நம்ப மாட்டேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு விவாத பொருளா இப்ப இன்டர்நெட் முழுக்க வளம் வந்துகிட்டு இருக்கு. அடுத்ததா யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டான போஸ்ட் பயங்கர ட்ரெண்டிங்கா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப dhoni, சஞ்சு இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ற வேலையை இப்ப பல ரசிகர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ரசிகர்கள் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா இது dhoni யோட கடைசி டோர்னமெண்ட்டா இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா சிஎஸ்கேக்கு கேப்டனா வர்ற முழு தகுதியும் சஞ்சுவுக்கு தான் இருக்குன்னு ஒரு சிலர் இப்ப ஆதரவா பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. சஞ்சு ஆர்ஆருக்கு விளையாடிக்கிட்டு இருக்காரு, ஆனா dhoni யோட எல்லா குவாலிட்டிஸையும் சஞ்சு கிட்ட பார்க்க முடியுது. அவரை மட்டும் சிஎஸ்கே கேப்டனா போட்டா வேற லெவல்ல இருக்கும் அடுத்தடுத்த வர சீசன் அப்படின்னு சிலர் பேச ஆரம்பிச்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம மஞ்சள் ஜெர்சியில நம்ம சஞ்சு இருக்க மாதிரி போட்டோஸையும் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கவனிச்சிங்களா? நேற்றுக்கு நடந்த 2 போட்டிகள்ல அந்த 4 அணிகளுமே 200 அண்ட் 200க்கு மேல ரன்ஸை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க.
இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே 200 அடிச்சோமா, அதுக்கப்புறம் அதை சேஸ் பண்ண பஞ்சாப் 201 அடிச்சாங்க. அடுத்த போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் 212, இதை சேஸ் பண்ண மும்பை இந்தியன்ஸ் 214. நான்கு அணிகளும் 200 அப்படின்ற மைல்கல்ல எட்டுன நாளா நேற்றைய நாளில் ipl வரலாற்றில் மறக்க முடியாத நாளாக பார்க்கலாம். இப்போதைய புள்ளி பட்டியலை பார்த்தீங்க அப்படின்னா போகிற போக பார்த்தா சிஎஸ்கே பின்னாடியும் மும்பை இந்தியன்ஸ் முன்னாடி மேலேயே வந்துடும் போல இருக்கு. அப்படிதான் நிலைமை போயிட்டு இருக்கு. இந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் 12 புள்ளிகளோடு குஜராத் அணி முதல் இடத்துலையும், LSG 10 புள்ளிகளோடு இரண்டாம் இடத்துலையும், ராஜஸ்தான் ராயல்ஸ் மூன்றாவது இடத்துலையும், சிஎஸ்கே நான்காவது இடத்துலையும், பஞ்சாப் அஞ்சாவது இடத்துலையும் இருக்கு. ஆர்சிபி ஆறாம் இடத்துலையும், மும்பை இந்தியன்ஸ் ஏழாவது இடத்துலையும், KKR எட்டாவதுலையும், SRH ஒன்பதாவது இடத்துலையும், கவலைக்குரிய 10வது இடத்துல நீக்கமர நிறைஞ்சிருக்கு அந்த டிசி. நேற்றைய நாளை நம்மளால எப்படி மறக்க முடியாதோ, இன்றைய நாளை ஒவ்வொரு வருஷமும் நம்மளால மறக்கவே முடியாதுல. மே 1 உழைப்பாளர்கள் தினம். இதை முன்னிட்டு நம்ம சிஎஸ்கேவோட அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்ட்லிங் பேஜில் பார்த்தீங்கன்னா லேபர் ஆஃப் எல்லோ அப்படின்னு கேப்ஷனை கொடுத்துட்டு நம்ம சேப்பாக்கம் கிரவுண்டை பராமரிச்சுட்டு இருக்க ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்களோட ஃபோட்டோ வச்சுட்டு இவங்களுக்கு ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அனைவருக்கும் இனிய உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். எந்த ஒரு விஷயத்திலையும் உழைப்புன்ற ஒன்றத்தை உருவிட்டா ரிசல்ட்ன்ற ஒன்றே கிடைக்காது. மேட்சுக்கும் பொருந்தும், வாழ்க்கைக்கும் பொருந்தும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.